நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. சென்னை பாடி மேம்பாலத்துக்கு கீழே கோயம்பேடு நோக்கி செல்லும் சாலையில் நேற்று மாலை சுமார் ஒரு 5:30 மணி அளவில் 50 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருத்தர் மோட்டார் சைக்கிளில் போயிட்டு இருந்திருக்காரு. அவர் போயிட்டு இருக்கும்போது சட்டன்னு நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்காரு. இதில் தலையில் அடிப்பட்ட நிலையில் குப்புறப்படுத்தபடி அவர் மயங்கி கிடந்திருக்காரு. அப்போது அந்த வழியாக நிறைய பேர் போயிருக்காங்க. ஆனால் போனவங்க அவர் விழுந்ததை பார்த்து சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் வந்து அவருக்கு யாருக்கும் பக்கத்தில் வந்து போகவே இல்லை. வேடிக்கை பார்க்குறாங்க வழியாக அவருக்கு உதவி யாரும் செய்யலை. ஆனால் மயங்கி கிடந்தவரை சுற்றி கூட்டம் மட்டும் கூடி இருந்தது. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுச்சு. இந்த நேரத்தில் தான் அந்த வழியாக சென்னை மதுரவாயல் சட்டம் ஒழுங்கு இன்ஸ்பெக்டர் சிவானந்து தன்னுடைய வாகனத்தில் வந்திருக்காரு. சாலையில் ஒருத்தர் மயங்கி கிடக்கிறத பார்த்து சுற்றி நின்று ஆட்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு அவர் கீழே இறங்கி போய் பார்த்துருக்காரு. கூட்டத்தை களைய செஞ்சுட்டு தலைக்குப்புற மயங்கி கிடந்த அந்த நபரை நேராக புரட்டி போட்டிருக்காரு. அப்போது அவருக்கு மூச்சு இருந்தது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து மின்னல் வேகத்தில் செயல்பட்ட இன்ஸ்பெக்டர் சிவானந்து காயத்துடன் உயிருக்கு போராடிய அந்த நபரை காப்பாற்ற முயற்சியில் வேகமாக இறங்குறாருங்க. அந்த வழியாக வந்த சரக்கு ஆட்டோவை நிறுத்துறாரு. நிறுத்தி தன்னோட வாகனத்தில் இருந்த அந்த படுக்கை விரிப்பு ஒன்றை எடுத்து விரிக்கிறாரு. இதையடுத்து அங்கிருந்த சில பேரை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட உதவி கேட்டு காயமடைந்த அந்த நபரை தூக்கி சரக்கு ஆட்டோவில் தூக்கி படுக்க வச்சு தன்னோட போலீஸ் வாகனத்தை சைரன் ஒலி எழுப்பியவாறு முன்னால் போக சொல்கிறாரு. அப்போ தான் ஆம்புலன்ஸ் சத்தம் மாதிரி கேட்டு எல்லாரும் டிராஃபிக் இல்லாமல் வழி விடுவாங்கன்னு சொல்லிட்டு டிரைவர் தீபன் சக்கரவர்த்தி போலீஸ் வாகனத்தை ரொம்ப வேகமாக ஓட்டி போகிறாரு. இன்ஸ்பெக்டர் சிவானந்த் சரக்கு வாகனத்தில் உயிருக்கு போராடிய அந்த நபரோட உட்காந்து பயணிக்கிறாரு. பின்னர் அண்ணா நகரில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் காயமடைந்த அந்த நபரை சேர்த்து சிகிச்சையும் அளிக்கிறாருங்க. இவர் வந்த மோட்டார் சைக்கிளில் பை ஒன்று இருந்திருக்கு. அந்த பையையும் இன்ஸ்பெக்டர் சிவானந்த் பத்திரமா எடுத்துட்டு போறாருங்க. காயமடைந்த அந்த நபர் மயக்க நிலையிலே இருந்ததால அவர் யாரு அப்படின்ற தகவல் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பையை எடுத்து பார்க்குறாருங்க. அப்போதான் அவருக்கு அந்த பையுள்ள இருந்த கண்ட காட்சி தூக்கி வாரி போடுதுங்க. ஏன்னா கொஞ்ச நஞ்சம் இல்லை, அவர் பையில ரூபாய் 1,41,00,000 மதிப்பிலான தங்க நகைகள் பில்லோட இருந்திருக்குது. அதோட கூடவே சேர்த்து ஒரு செல்போனும் இருந்திருக்குங்க. இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. காயமடைந்த அந்த நபர் அப்பவும் மயக்கம் தெரியாமலே இருந்ததால இதனால யார் இவர்கிட்ட ஏன் இவ்வளோ நகைகள் இருக்கணும், சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அதை கண்டுபிடிக்கிறதுக்காக செல்போனில் கடைசியாக இவர் யார்கிட்ட பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குறாருங்க. அப்போதான் வந்து 1.5 கோடி மதிப்புள்ள 340 பவுன் நகையோட மயங்கி கிடந்தவரோட பெயர் ஹரிஹரன் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. 54 வயசாகும் இவருக்கு. மேற்கு மாம்பலத்தில் வசித்து வராருங்க இவர்.
தங்க நகைகளை தயாரிக்கிற நிறுவனம் ஒன்றில் 6 வருஷமாக இவர் பணியாற்றி வந்துட்டு இருக்குதுன்னு தெரிய வருது. அங்கிருந்த பிரபல நகைக்கடை ஒன்றுக்கு நகைகளை கொண்டு போகிறதும் அப்போதான் இந்த விபத்தில் சிக்கி இவர் மயங்கி கிடந்ததும் தெரிய வந்திருக்கு. சரியான நேரத்தில் இன்ஸ்பெக்டர் சிவானந்த் சம்பவ இடத்துக்கு போனதால் ஹரிஹரனோட உயிரை காப்பாற்றியதோட மட்டும் இல்லாமல் அவர் பையில இருந்த 1.5 கோடி ரூபா நகையையும் மீட்டிருக்காரு. இது பற்றி உடனடியாக உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கும் தகவலும் தெரிவிக்கப்பட்டதுங்க. உடனே அண்ணா நகர் துணை கமிஷனர் விஜயகுமார் மேற்பார்வையில் உதவி கமிஷனர் ரவிச்சந்திரன் நகை குறித்து விசாரணை நடத்தி உரியவர்கள்கிட்ட வந்து நகையை ஒப்படைக்கிறாருங்க. இதன்படி கடையிலிருந்து கதிரவன் என்பவர் வந்து நகையை பெற்றுக்கொண்டார். உரிய நேரத்தில் உதவி செய்து நகைகளையும் பத்திரமாக ஒப்படைத்த இன்ஸ்பெக்டர் சிவானந்த் மற்றும் டிரைவர் தீபன் சக்கரவர்த்தியை கமிஷனர் சங்கர் ஜிவால் பாராட்டினார். இருவருக்கும் வெகுமதியும் வழங்கப்பட உள்ளதுங்க. இவர் செஞ்ச இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.